வணக்கம் மகர ராசி அன்பர்களே, இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. 7ஆம் இடத்திலே சந்திரனுடைய பிரவேசம் இருக்குது. 8ஆம் இடத்திலும் சந்திரனுடைய பிரவேசம் இருக்க போகிறது. 9ஆம் இடத்துக்கு இருக்க போகிறது. அந்த சந்திராஷ்டமம் அப்படின்னாலே ஒரு பயம் வருமா அப்படின்னாக்க பயம் வேண்டாம், மனதிலே குழப்பங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கான மன அழுத்தங்கள் உண்டு. அப்படிங்கிறதுனால செய்ய காரியங்கள் தடையாகவும் தாமதமாக மாறுறதுனால கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தில் ஒன்றும் வரவுக்கு குறைவு இருக்காது. ஆனால் பணம் வரலாம் வந்திருக்கும். சிலருக்கு ஆரோக்கிய பாதிப்பு மட்டும் இருக்கும் அப்படிங்கிற மைண்டில் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டு வச்சுட்டா போதும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதனா எடுக்கணும் இந்த வாரம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா இந்த வாரத்தில் நம்ம மைண்ட் செட்டு அவ்வளோ கம்ஃபர்ட் ஜோனில் இருக்க போகிறதில்ல அப்படிங்கிறனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிடுங்க. அதே மாதிரி உறவுக்காரங்களோட பேசுகிற போதும் அவங்களுடைய கொஞ்சம் உறவு முறைகளிலும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் வரப்பதற்கும் வார்த்தைகள் தடித்து பேசுவதற்கானும் திறந்து பிறழ்ந்து பேசுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனால கொஞ்சம் இதில் எல்லாம் கொஞ்சம் கவனம் வைத்துக்கொண்டால் இந்த சந்திராஷ்டமோட எஃபெக்ட் நம்ம தீர்த்திடலாம். இந்த வாரத்திலே மன நிம்மதியை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடும். இந்த மாதிரி நான் இதை காஷன் எடுத்துக்கலைன்னா அதனால் அந்த மைண்டை செட்டு ஃபுல்லாக இதில் ஃபோக்கஸ் பண்ணி நான் என்ன பேச போகிறேன், நான் என்ன செய்ய போகிறேன்னு ஒரு சின்ன ஷார்ட் டவுன் பண்ண பிறகு பேசுனீங்கன்னா ரொம்ப நல்லது. அலுவலகத்துலேயும் அது மாதிரி தான் பணி சுமை எக்ஸ்ட்ராவாக இருக்கும். உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய நேரம் அப்படிங்கிறது எக்ஸ்டெண்டட் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய நேரங்களாக இருக்கிறதுனாலையும் ஒர்க் பேர்டன் ஜாஸ்தி இருக்கக்கூடிய விஷயமா சபார்டினேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சக ஊழியர்கள் உங்களுக்கு எந்த விதத்துலையும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. அப்படியே ஒரு சூழ்நிலை, நான் மட்டும்தான் இந்த உலகத்தை கட்டி காக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளே உங்களை தள்ளிவிடும். அதனால் சோர்வு, அதனால் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த நாளில் இருக்குது அப்படிங்கிறத மனசில் வைத்துக்கொள்வோம். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய விற்பனை சுமாராகத்தான் இருக்கக்கூடியது. லாபமும் குறைவாக தான் வரப்போகுது. அதனால் என்ன ஆகும், லாபம் குறைஞ்ச உடனே எனக்கு இந்த பிஸ்னஸ் சரியாக வரலைங்க, எப்போ பார்த்தாலும் இந்த பிஸ்னஸ் கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம புலம்புற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொடுத்துரும். அதனால் எதனா புதுசாக முடிவு எடுக்கிறீங்கன்னா அந்த முடிவை அவசியம் தவிர்த்து விடுங்க. இந்த வாரம் அந்த மாதிரி முடிவெடுக்கக்கூடிய வாரம் அல்ல. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் பார்த்தீங்கன்னா என்ன கேட்குறீங்களோ அந்த காசு கிடச்சிரும். ஆனாலும் போகிறலை அப்படிங்கிறது தான் இந்த வாரத்தில் இருக்கும். நான் என்ன கொடுத்தேன் அப்படின்னு ஹஸ்பண்ட் சொல்லுவார், நான் எனக்கு கேட்டது கிடைக்கலன்னு போய் ஒய்ஃப் சொல்லுவாங்க. இதனால் வரக்கூடிய ஃப்ரிக்ஷன், இதனால் வரக்கூடிய சண்டை சச்சரவுகள் தொடர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இந்த வாரத்தில் இருக்கிறது.
அலுவலகத்துக்கு செல்லும் பெண்கள்னு பார்த்தீங்கன்னா வழக்கமான ருட்டீன்ஸ் தான், பெருசாக ஒன்றும் இல்லை, ட்ரமாட்டிக் சேஞ்சஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனாலும் ப்ரெஷர் எப்படி இருக்குன்னா மவுண்டன் லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்ல, மலை போல் ப்ரெஷர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க உங்களுடைய லாகின் அவர் முடிஞ்ச பிறகும் நீங்கள் லாக் அவுட் பண்ண முடியாத சூழ்நிலையில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த வாரத்தில் இருக்குது. அதுவும் நீங்கள் செய்ய வேண்டிய காலங்கள் லாங் பண்ணிகிட்டே இழுத்துட்டே போகும். காரிய தாமதம் அப்படிங்கிறதுனால இழுத்துக்கிட்டே போகும்போது இன்னும் வந்து சோர்வு ஜாஸ்தி கொடுக்கும். அதனால் இந்த வாரத்திலே அதிர்ஷ்ட எண்ணாக 29 என்ற எண்ணை பயன்படுத்தும் போதும் முருகப்பெருமானை தைரியத்தின் புருஷன், உங்களுக்கு எந்த விதத்திலும் முயற்சிகளை உத்வேகத்தை படி கொடுக்கக்கூடியவர் அப்படின்னால முருகப்பெருமானை வழிபடுவதும் ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அப்படிங்கிறனால இந்த வாரம் இந்த எண்ணையும் இந்த வழிபாடையும் செய்ய உங்களுக்கான தீர்வு உங்கள் கையிலே அப்படிங்கிற மாதிரி அமைந்துவிடும். வாழ்க வளத்துடன்.